இப்போ என்னன்றாங்க, அந்த துபாயில் இருக்கிற தமிழர்கள், மற்ற சிங்கப்பூர்ல இருக்கிற தமிழர்கள், இவங்கெல்லாம் வந்து எங்க நாட்டுக்கு வந்துடக்கூடாதா விஜய் அப்படின்னு அவரே கூட சொல்லியிருந்தார். விஜயை கூட நான் வந்து தமிழர்கள் வெளிநாடுகளில் மிக அதிகமாக இருக்கிறது அப்படின்னு நினச்சது நான் இலங்கையை தான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரியுது மலேசியாவில் இப்படியாப்பட்ட தமிழர்கள், இவ்வளோ கூட்டம், இவ்வளோ அன்பு. நான் கூட வந்து குருவி படத்துக்கும் காவலன் படத்துக்கும் இங்கே வந்திருக்கிறேன். ஆனால் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்தது கிடையாது, நான் இலங்கையில் பார்த்துருக்கேன் அப்படின்னாரு. இலங்கை அவங்க அவருடைய மாமியார் ஊர், சங்கீதா ஒரு ஊர், அதனால வந்து அந்த ஊர் மாப்பிள்ளை அவர் வந்து இலங்கையில பார்த்துருக்காரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அதுதான் ஓப்பனிங்லேயே ஆரம்பிச்சார். நமக்கு மலேசியான்னு சொன்ன உடனே ஞாபகத்துக்கு வரது என் நண்பர் அஜித் நடித்த பில்லா படம்னு ஒன்று அரங்கமே தெறிக்க ஆரம்பிச்சதுங்க வந்து. ஏன்னா மலேசியானா அஜித் தான், மலேசியானா பில்லா தான். இப்போ இப்போ வந்து நான் பார்க்கும்போது எனக்கான மலேசியாவை ஆகி போச்சு இது அப்படின்னு ஒரு குதூகலமா சொன்னது. எதுக்கு காரணம்னா, ஏதோ ரெண்டு பேருக்கும் வாய்க்கா வரப்பு தகராறு, ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு அடிதடி, ரெண்டு பேரும் வந்து தொழில் தொழில்முறை போட்டியில எலியும் புலியுமா நின்றுகிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான பல கதைகள்லாம் வந்தது. அதெல்லாம் ஒரு வாரத்தில அடிச்சு நொறுக்கிட்டு போயிட்டாரு. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த ஸ்கிரீன்ஸ்ல ஒரு ஒரு இது ஒரு ஒரு ப்ரோமோ போட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியோட ஒரு ஷார்ட் ஒன்று வந்தவுடனே அரங்க கத்த ஆரம்பிச்சிருச்சு. வந்து எதுக்கு சொல்றேன்னா, இந்த இந்த முன்னோட்டத்தை விஜய்க்கு தெரியாமலா இருக்கும். அவர் நினைச்சிருந்தா இது ஏங்க உள்ள வந்து சேர்க்குறீங்க, அதை கட் பண்ணி தூக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை விஜய் நினைச்சிருந்தா அஜித் பேரை சொல்லாம கூட போயிருக்கலாம். ஆனால் சமகாலத்தில் இந்த சினிமாவில் ஒன்னாக வந்தவர்கள் அவங்க வந்து ராஜாவின் பார்வையில்னு ஒரு படத்துல ஒன்னா நடிச்சவங்க. அப்படி வந்த ஒருத்தர் ரெண்டு பேரும் எதிரும் புதிருமாக, எப்படி வந்து எம்ஜிஆர் சிவாஜி ரஜினி கமல் மாதிரி விஜய் அஜித்ன்ற ஒரு போட்டி இருந்தது. அந்த போட்டி ஆரோக்கியமான போட்டி. இப்போ எல்லாரும் ஒவ்வொரு தளத்துல அஜித் வந்து ஸ்போர்ட்ஸுக்குள்ள போயிட்டாரு. அவர் பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து துபாயில செட்டில் ஆகலாமா, லண்டன்ல செட்டில் ஆகலாமா, அவர் அவர் ஒரு பக்கம் இருக்காரு. இவர் அரசியலுக்குள்ள வந்தாச்சு. தன்னுடைய அறுபத்தி ஒன்பதாவது படத்தோட சினிமாவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி அஜித் வர போறாரு, தனுஷ் டான்ஸ் ஆட போறாரு, சிம்பு வந்து ஒத்தவரில் காட்ட போறாரு. எத்தனை எத்தனை கதைங்கப்பா வந்து. நான் ஆரம்பத்துல இருந்து நம்ம வீடியோலாம் போய் பாருங்க, நிச்சயமாக அஜித் வருவதற்கான வாய்ப்பு இல்லை சாமி அப்படின்னு. என்னன்னா இது வந்து அது என்னென்ன வரப்போகிறாராம், அப்படி வந்து எதிர்பார்க்கிறார்களாம், நடந்து கொண்டிருக்கிறதாம், இப்படி ஆம் ராம் போம் அப்படின்னு போட்டு அடிச்சு விட்டுறது வந்து. ஆனால் அவர் வந்து கிளம்பி போயிட்டார் வந்து. அது வந்து விஜய்க்கான ஃபங்க்ஷன். அவரே கூட நினைச்சிருப்பார், அது ஒரு விஜய்க்கான ஃபங்க்ஷன், ஒரு கடைசி படம், ஒரு தவெகவுடைய தலைவர், அவருடைய மேடையில் நமக்கான மேடை கிடையாது. அவர் வந்து நம்ம தனிப்பட்ட முறையில வீட்லயோ அல்லது வந்து ஒரு வீடியோவிலையோ ஒரு போன்லயோ கூட வாழ்த்து சொல்லிட்டு போகலாம், இது கிடையாது அப்படின்னு அதுதான் அங்க நடந்தது வந்து. ஆனா என்னென்ன விஷயங்கள் என்னென்ன இது முக்கியமா விஜய் பேசுனது வந்து, நான் அழமாட்டேன், நான் உணர்ச்சி வசப்பட மாட்டேன்.